முதல் வரிசையில் மூன்றாவது இருக்கை. இது ஒரு குடும்ப கதை. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வீடு திரும்பி கொண்டிருந்தோம் நானும் ஜானுவும். போகும்போது கலகலப்பாக இருந்த ஜானகி வீடு திரும்பும்போது கடுகடுவென்று வந்தாள். காரணம் கேட்டதற்கு பதில் சொல்லவில்லை. என்னவா இருக்கும் என்று நானும் யோசித்து மண்டையை காய்ந்ததுதான் மிச்சம். பயணம் முடிந்து வீட்டிற்குள் நுழைந்த நொடியே வெடித்தாள். யார் அவ? கல்யாண மண்டபத்தில் பத்து பேர் பார்க்குறாங்களேன்னு கூட கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் உங்களையே விழுங்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாளே, அவள் யாரு? அவளுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? எத்தனை காலமாக அந்த தொடர்பு? ஏய் நிறுத்துறியா? கல்யாண பொண்ணை கூட ஏறிட்டு பார்க்கல நான். மேலே சத்தத்துக்கு பயந்து அழுத நம்ம குழந்தைய தூக்கிக்கிட்டு வெளியே வந்தவன். முகூர்த்தம் முடிஞ்சு மண்டபம் பாதி காலியாகிற நேரத்துக்கு தான் உள்ளேயே வந்தேன். வெளியே நின்னாலும் அவள் பார்வை படுற இடமா பார்த்து தானே நின்றுக்கிட்டு இருந்தீங்க. அவள் முன் வரிசையிலையும் மூணாவதாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் திருமண பக்கமெல்லாம் பார்த்து ரசித்தாலே. ஏய் அங்கேயே அப்போவே அவகிட்ட கேட்டிருக்கலாமே, அவளை யார், நீ எதுக்கு என் புருஷனை அப்படி பார்க்குறேன்னு. மாயமாயிட்டாளே சக்காலத்தி, அவள் யாருன்னு எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும். இந்த விளையாட்டுக்கு நான் வரல, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு வம்பு வளர்க்காத. சாதாரண பார்வை இல்லைங்க அது. ஆண்டாண்டு காலமாக ஆசை வச்சு நேசித்து பழகிய ஒருத்தி ஒரு இடைவேளைக்கு பிறகு தான் ஆளை பார்க்குற ஏக்க பார்வை. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை எந்த பெண்ணும் அப்படி பார்க்க மாட்டான். நிச்சயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கட்டாயமாக உங்களுக்குள்ள ஏதோ இருந்திருக்கு. அவ பார்வையோட தீட்சண்யம் தாங்க முடியாமல் தான் நீங்கள் வெளியேறி இருக்கீங்க. ஐயோ அபாண்டம், சாமிக்கே அடுக்காது என்றேன். அவள் நம்ப தயாராயில்லை. குழந்தையை தூளியில் இட்டுவிட்டு தரையில் அழுத்தமாக அமர்ந்தாள். இனி பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாள், கொடுக்கவும் மாட்டாள் என்று தெளிவாக தெரிந்தது. மாப்பிள்ளையின் அண்ணனை தொடர்பு கொண்டு காலையில் நடந்த கல்யாண வீடியோ, ஃபோட்டோ எடுத்த வீடியோ, ஃபோட்டோகிராஃபரின் விலாசத்தை கேட்டு வாங்கி கொண்டேன். குழந்தையை பக்கத்து வீட்டில் விட்டு பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ஜானகியுடன் வீடியோகிராஃபரை பார்க்க போனேன். வீடியோ ஃபுட்டேஜ்களை கம்ப்யூட்டரில் ஏற்றி வைத்திருந்தார்கள். அதை ஓடவிட்டு, பாரு அவ இதில் யாருன்னு சொல்லு என்றேன். உன்னிப்பாக பார்த்து கொண்டு வந்தவள் ஒரு இடத்தில் இவதான் இவதான் என்று அலறினாள். பார்த்தேன், அசந்து போனேன். பேரழகு, எங்கேயோ பார்த்த ஞாபகம். இவளா என்னை பார்த்தவள்? அதுவும் காதலோடும் ஏக்கத்தோடும். சான்ஸே இல்லையே. அவள் முகத்தை பிரிண்ட் போட்டு கொடுக்கச் சொல்லி வாங்கி கொண்டு வந்து மாப்பிள்ளையின் அண்ணனான என் நண்பனிடம் காட்ட, இது ஆனந்தி, செந்தில் நகரில் இருக்கா, யாருக்கு பார்க்க போற என்று கேட்டான் நண்பன். எனக்கு தான் என்று விலாசம் வாங்கி கொண்டு ஒரு டாக்ஸி பிடித்து இடத்தை அடைந்தோம். நீங்கள் உள்ளே போங்க, நான் வெளியே நிற்கிறேன், காரணமாக தான் என்று வெளியில் நின்று கொண்டாள் ஜானகி. கதவு இடுக்கு வழியாகவோ ஜன்னல் வழியாகவோ நோட்டமிடுவாள் போலிருந்தது. அசிங்கம். கதவை தட்டிவிட்டு உள்ளே போனேன். அந்த பெண் வானம் வரை வியந்தாள், பரவசப்பட்டாள். பச்சை பட்டியில்தான் இருந்தாள். வாங்க சார். மனசுக்குள்ள காலையிலேருந்து ஒரு பட்டாம்பூச்சி படப்படுத்துக்கிட்டே இருந்துச்சு. பிரியமானவர் யாரோ என்னை பார்க்க வர போகிறாங்கன்னு. ஆனால் நீங்களே வந்தது எனக்கு சர்ப்ரைஸ் தான். காலையில் தான் கல்யாணத்தில் வச்சு உங்களை பார்த்தேன்.
வந்து என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்? காலேஜில் நீங்கள் ஜூனியர், நான் உங்கள் பங்க்சுவாலிட்டி, சின்சியரிட்டி, ட்ரெஸ் பண்ணும் ஒழுங்கு, பெண்களிடம் வலியாமல் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசும் நேர்மை, படிப்பில் முதன்மை. அது மட்டுமா, கவிதை கதைன்னு எழுதி கல்ச்சுரல் ப்ரோக்ராமில் அசத்தலா ஓரங்கா நாடகம் போட்டு அசத்துவீங்க. பன்முக ஆற்றல் இருந்தாலும் அதற்காக அலட்டிக்கவே மாட்டீங்க. படிக்க வந்த இடத்துல அதுவும் ஒரு சப்ஜெக்ட் என்கிற மாதிரி தான் நடந்துக்குவீங்க. எல்லாத்துக்கும் மேலே பெண்கள் விஷயத்தில் நீங்கள் ஒரு ஜென்டல்மேன். நீங்கள் எது சொன்னாலும் செய்ய தயாராக கேர்ள்ஸுங்க உங்களை மொய்க்கும்போது அவர்களின் எதிர்கால நல வாழ்க்கைக்காக வாழ்த்து சொல்லி நாசுக்காக விலகிடுவீங்க. வெயிட் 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 அடுக்கிக்கிட்டே போகிறீங்க. ஆனால் எனக்கு உங்களை பற்றி ஒன்றுமே தெரியாதே. சாரி, உங்கள் பேரை கூட இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் அவசியம் ஏற்பட்டதுனால. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆனந்தி? ஓவியம் டாட் காம்னு ஆன்லைன் வர்த்தகம் ஆரம்பித்து ஓவியர்களிடமிருந்து படம் வாங்கி விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பா கோவையில் மில் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா டாக்டர், நர்சிங் ஹோம் போயிருக்காங்க. மேரேஜ் ஆயிடுச்சா? உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மனசில் இருந்ததை சொல்ல வாய்ப்பே எனக்கு அமையல. இன்றைக்கி கல்யாண மண்டபத்தில் குழந்தையோடு உங்களை பார்த்தேன். இனி எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு முடிவாயிடுச்சு. நீங்கள் கிடைக்கல, அட்லீஸ்ட் உங்களை போல் ஒருத்தர் கிடைச்சா கல்யாணத்தை பற்றி யோசிப்பேன் என்றாள். என்னுள் ஏதோ நழுவியது. ஏக்கமும் ஏமாற்றமும் நிறைந்த அவள் கண்களை நீண்ட நேரம் ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. குள்ளூரில் நாட்களில் கொஞ்சம் காதலிக்கவும் செய்திருக்கலாமோ என்று உள்ளூர ஒரு எண்ணம் ஓடுவதை தவிர்க்க முடியவில்லை. மனதை இறுக்கிக் கொண்டு நிச்சயம் கிடைப்பார், வாழ்த்துக்கள் என்று வெளியில் பாய்ந்தேன். உங்களை சந்தேகப்பட்டதுக்கு மன்னிச்சுக்குங்க. எப்பேற்பட்டவங்கெல்லாம் உங்களை மேலே ஆசைப்பட்டிருக்காங்க. மனசை விடாமல் நல்லவராக இருந்து என்னை தேர்ந்தெடுத்து கட்டியிருக்கீங்க. உங்களை போய் என்று கண்ணீர் காட்டினாள். போதும் போதும், நட மூக்கும் முகரையும். என்னையும் அறியாமல் எரிந்து விழுந்தேன். அடுத்த நொடியே திடுக்கிட்டேன். தாலி கட்டிய நாளிலிருந்து இந்த ரெண்டரை வருடத்தில் ஜானகியை ஒரு சுடுசொல் சொன்னதில்லையே. இப்போதுதான் முதல் முதலாக எரிந்து விழுந்திருக்கிறேன். டாக்ஸியில் புறப்பட்ட போது ஆனந்தியின் வீட்டை இன்னொரு முறை திரும்பி பார்த்தேன். இனி வரும் காலத்தில் ஜானகி மேல் அடிக்கடி எரிந்து விழுவோனோ என்ற பயம் ஏற்பட்டது.